வணக்கம் நண்பர்களே, இது 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்க, 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்க அதிவீரராம பாண்டியன் அவர்கள் எழுதிய காசி காண்டம், அதாவது விருந்தோம்பல் பற்றி சொல்கிற பாடல். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருந்துற நோக்கல் வருக என உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வன செப்பல் பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல் போமெனின் பின் செல்வதாதல் பகிர்ந்து நன்முகமகன் வழங்கல் இவ் ஒன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இல்லொழுக்கம். சொல்லும் பொருளும் அருகுற அருகில். முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். இது காலேஜ் டிஆர்பிக்கும் போட்டித் தேர்வு படிக்கிற எல்லாருக்குமே இந்த செய்யுள் வந்து யூஸாக பயன்படும். நன்மொழி பண்புத்தொகை. அடுத்ததாக ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமொடு பால் அன்னம் முகங்கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே. விவேக சிந்தாமணி. அடுத்து விருந்தோம்பல் பற்றிய மலைபடுகடாமில் உள்ள செய்தியை சொல்கிறேன். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். அன்று அவன் அசைஇ அல்சேர்ந்த அல்கி கன்று எரி ஒள் இணர்க் கடும்பொடு மலைந்து சேந்த செயலைச் செப்பம் போகி அலங்கு கழை நறலும் ஆரி படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனாச் செருவின் வலம்படு நோன்தாள் மான விறல்வேல் வயிரியம் எனினே. நும் இல் போல நில்லாது புக்கு கிழவிர் போலக் கேளாது கெழீஇ சேட் புலம்பு அகல இனிய கூறி பரூஉக் குறை பொலிந்த நெய்க்கண் வேவையொடு குரூஉக்கண் இரடிப் பொம்மல் பெறுகுவீர். அசைஇனா இளைப்பாறி, கடும்புனா சுற்றம், ஆரினா அருமை, வயிரியம்னா கூத்தர், இரடி தினை, அல்கி தங்கி, நறலும் ஒலிக்கும், படுகர் பள்ளம், வேவை வெந்தது, பொம்மல் சோறு.